காதர் மெய்தீன் கல்லூரியிலே கணிப்பொறி அறிவியல் துறையிலே பேராசிரியராக சேர்ந்தேன். பள்ளி தந்தை எஸ்எம்எஸ் ஷேக் ஜலாலுதீன் அவர்கள் இந்த கிராமப்புறத்திலே ஒரு கல்லூரி நிறுவனம் உருவாக வேண்டும், பள்ளிகள் தொடங்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே கல்லூரியை ஆரம்பித்தார்கள். இந்த கிராமப்புறத்தில் ஏழைகளாக ஏழையாக இருக்கக்கூடிய அனைத்து மீனவ மற்றும் விவசாய தொழிலாளர்களுடைய பிள்ளைகளை படிப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டார்கள். அந்த சூழ்நிலையிலே இந்த கல்லூரியை ஆரம்பித்து என் போன்ற மாணாக்கர்களை உருவாக்கி, மேலும் பேராசிரியர்களை உருவாக்கி, பேராசிரியர்களாக பணிகள் அமைத்து இந்த கல்லூரி நமக்கு சோறு போட்டிருக்கிறது.
நம்ம அதிராம்பட்டினத்துல அசத்தலான மொபைல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் கடை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அந்த கடையில தாங்க அனைத்து மாடல் மொபைல்ஸும் கிடைக்குது. அது மட்டுமா, கோடையை சமாளிக்க குளு குளு A C, T V, fridge, washing machine, mixie, grinder அப்படின்னு எக்கச்சக்கமான பொருட்களை ஒரே இடத்துல வாங்கிடலாம் வாங்க. எங்க இருக்கு அந்த கடை அப்படின்னு நீங்க கேக்குறது என் காதுல விழுந்துருச்சு. பழஞ்செட்டி தெரு பஸ் ஸ்டாப்க்கு எதிரே முதல்வர் மருந்தகத்துக்கு பக்கத்திலே தான் இருக்கு நம்ம Blue Star mobile and electronics கடை. மிஸ் பண்ணிடாதீங்க. எக்கச்சக்கமாய் ஏராளமாய் பொருட்கள் வாங்க நம்ம ப்ளூ ஸ்டாருக்கு வாங்க.
இறைவனுடைய கிருபையால் இந்த கல்லூரியினால் பலன் பெற்றவர்கள் எத்தனையோ நபர், கோடிக்கணக்கான நபர் பயன்பெற்றிருக்கிறார்கள். அதில் நானும் ஒருவன். அதே போன்று எண்ணிலடங்கா தொழிலாளர்கள் உலகம் பூரா அமெரிக்கா, லண்டன், இதே போன்று ஆஸ்திரேலியா, உலகம் பூரா அங்கே படித்த மாணவர்கள், நம்மிடம் படித்த மாணவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தினந்தோறும் என்னுடைய தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சிறப்புற்று போகிறதுக்கு காரணமும் அந்த கல்லூரியும் அதில் இருந்த கணினித்துறையும் மற்ற மாணவர்கள், கணினித்துறை மட்டுமல்ல மற்ற மாணவர்களும் என் மீது வைத்திருக்கக்கூடிய அன்புக்கு இன்றைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. என்னை இந்த குடும்பத்திலே உருவாக்கியவர்கள் இரண்டு பெரிய ஜாமவான்கள். அந்த ரெண்டு ஜாமவான்களும் இப்போ நம்மிடத்தில் இல்லை. அவர்கள் பெயர் சொல்வதற்காக இறைவன் என்னை இது போன்ற நிகழ்வை நடத்தாட வைத்திருக்கிறான். அவர்களில் முதலாம் அவர் என்னுடைய தகப்பனார் ஏ ஆர் அப்துல் ரஹீம், இரண்டாவதாக என்னுடைய மாமனார் முகமது அப்துல் காதர் அவர்கள். எல்லா எப்படியா பரிமாறி வைத்த வல்ல இறைவன் அல்லாவுக்கே எல்லா புகழும் என்று கூறி நான் விடைபெறுகிறேன்.